உடல் சூட்டை அடியோடு வெளியேற்றும் இயற்கையின் ரகசியம் இவ்வளவு நாள் தெரியாமல் போயிடுச்சே. கோடை காலம் வந்தாலே நமது உடல் சூடாக தொடங்கிவிடும். தாகம், சோர்வு, தலை சுற்றல், எரிச்சல், முகத்தில் கருமை, வயிற்றில் உள் சூடு இவையெல்லாமே உடல் உள்ளே நீர் சத்து குறைவு என்று சைகை காட்டும் அறிகுறிகள். அந்த நேரத்தில் மாத்திரை, டானிக், செயற்கை ஜூஸ் என்று தேடி போகாமல் நமக்கு எளிதாக கிடைக்கும் ஒரு இயற்கை மருந்துதான் வெள்ளரி பழம். இதை சாப்பிட்ட உடனே உடலுக்குள் ஒரு மென்மையான குளிர்ச்சி பரவி உடல் தானாகவே சமநிலைக்கு திரும்ப ஆரம்பிக்கும். வெள்ளரி பழத்தில் 95% நீர் சத்து உள்ளது. அதனால் இது வெறும் பழம் அல்ல, உடலுக்குள் போய் நேரடியாக நீர் மருந்து போல வேலை செய்யும். வெயிலால் ஏற்படும் வறட்சி, உடல் சூடு, உள்சூடு போன்ற பிரச்சனைகளை உடனடியாக தணித்து உடலின் உள் உறுப்புகளுக்கு குளிர்ச்சி தருகிறது. குறிப்பாக சிறுநீரகங்கள் சீராக வேலை செய்ய உதவி செய்வதால் உடலில் தேங்கிய கழிவுகள் சுலபமாக வெளியேற தொடங்கும். இதனால் முகம் தெளிவாக, உடல் லேசாக, மனமும் அமைதியாக மாறும். இதன் இன்னொரு பெரிய பலன் தோல் பராமரிப்பு. வெள்ளரி பழத்தில் உள்ள வைட்டமின் சி, சிலிகா போன்ற சத்துக்கள் சருமத்தை உள்ளிருந்து புதுப்பிக்கின்றன. அடிக்கடி முகத்தில் பருக்கள், கரும்புள்ளிகள், வெயிலால் ஏற்படும் கருமை போன்ற பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு தினமும் வெள்ளரி பழம் சாப்பிடுவது மெதுவாகவே சரும நிறத்தை சமநிலைக்கு கொண்டு வரும். வெளியே கிரீம் தடவாமல் உள்ளிருந்து சருமத்தை குளிர்ச்சியாக்கவும் பளபளப்பாகவும் மாற்றும் இயற்கை வழி இது. வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் வெள்ளரி பழம் ஒரு சிறந்த நண்பன். மலச்சிக்கல், உள் சூடு, அமில சுரப்பு போன்றவற்றால் பாதிக்கப்படுபவர்கள் தினமும் ஒரு கப் வெள்ளரி பழ துண்டுகளை சாப்பிட்டால் குடல் இயக்கம் மெதுவாக சீராகும். நார்சத்து நிறைந்த இதன் இயற்கை தன்மை குடலில் சிக்கிய கழிவுகளை மென்மையாக வெளியேற்ற உதவுகிறது. இதனால் வயிற்று கனத்தன்மை குறைந்து உடல் சுறுசுறுப்பாக மாறும். உடல் எடையை குறைக்க நினைப்பவர்களுக்கும் வெள்ளரி பழம் ஒரு அருமையான தேர்வு. கலோரிகள் மிகவும் குறைவாகவும் நீர்சத்து அதிகமாகவும் இருப்பதால் வயிறு நிரம்பிய உணர்வை தருகிறது. இடைவேளையில் பிஸ்கெட், எண்ணெய் ஸ்நாக்ஸ் சாப்பிடாமல் வெள்ளரி பழம் எடுத்துக்கொண்டால் தேவையில்லாத கலோரிகள் உடலுக்குள் போகாமல் தடுக்கலாம். இதன் மூலம் உடல் மெதுவாக, லேசாக, ஆரோக்கியமாக மாறும். மன அழுத்தம், சோர்வு, தலைவலி போன்றவற்றிற்கும் வெள்ளரி பழம் ஒரு மென்மையான மருந்து போல வேலை செய்கிறது. இதில் உள்ள பி விட்டமின்கள் மூளை நரம்புகளை அமைதிப்படுத்த உதவுகின்றன. அதிக வெயிலில் வேலை செய்யும் பொழுது உடல் மட்டுமல்ல, மனமும் களைப்பை அடையும். அப்போது வெள்ளரி பழம் சாப்பிடுவது உடல், மனம் இரண்டுக்கும் ஒரே நேரத்தில் குளிர்ச்சியையும் புத்துணர்ச்சியையும் தரும் ஒரு எளிய வழியாக மாறுகிறது. அதனால் இந்த கோடை முழுவதும் ஃப்ரிட்ஜில் வைத்த ஜூஸ் பாட்டில்களை விட ஒரு வெள்ளரி பழத்தை உங்கள் பையில் வைத்துக் கொள்ளுங்கள். தினமும் ஒரு முறை இதை சாப்பிடும் பழக்கம் வந்தாலே உடலுக்குள் தேங்கிய சூடும் கழிவுகளும் சோர்வும் மெதுவாக விலகி நீங்கள் நீங்களாகவே லைட் அண்ட் ஃப்ரெஷ்ஷாக மாறுவதை உணர முடியும். இது வெறும் பழம் அல்ல, வெயிலில் உடலை காக்கும் ஒரு இயற்கை கவசம்.